சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மூணு ராசிக்காரங்களை வச்சு செய்ய போறாராம். இதுல உங்க ராசி இருக்கா இல்லையான்னு பாத்துக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மிகவும் பயங்கரமான மற்றும் ஆபத்தான தோஷங்கள்ல ஒண்ணுதான் சனி தோஷம். சனி தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க வாழ்க்கையில பல நெருக்கடிகள் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி தனது ராசியை கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாற்றுறாரு. இதனால சில ராசிகள்ல ஏழரை சனியும் சில ராசிக்காரர்களுக்கு சனி தோஷமும் வரப்போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு சனி பகவான் மீன ராசியில நுழைகிறாரு. பின்னர் ஜூன் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று மேச ராசிக்கு நகரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவானின் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு கடுமையான பலன்களை அளிக்குது. சனியின் ஏழரை ஆண்டுகள் கும்பம், meenam, mesham ஆகிய மூன்று ராசிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஏழரை சனி மேச ராசியின் முதல் கட்டத்தில் நுழைகிறது. ஆனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கடைசி கட்டத்திற்கும் மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் கட்டத்திற்கும் செல்கிறது. அது அவர்களின் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்று இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த வருடம் தொடங்கும் சனியின் ராசி மாற்றம் கடினமான பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. மார்ச் முதல் எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் இந்த நாட்களை சோம்பேறித்தனத்தால் அழித்துக் கொள்வீர்கள். எதிர்பாராத பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நிதி பின்னடைவுகள் இடையறாது தொடரும். நீங்கள் மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினரும் பாதிக்கப்படும் காலகட்டம் வரலாம். உங்கள் ஜாதகத்துல சனியின் நிலை வலுவாக இருப்பதால சில சாதகமான மாற்றங்களை அனுபவிக்கலாம். ஆனால் பொதுவாக சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் சாதாரணமானவை அல்ல என்பதை மறந்து விடாதீங்க. அடுத்து கும்பம். கும்ப ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வரப்போகிற ஆண்டுல பல சவால்களை ஏற்படுத்த போறாரு. இந்த நேரத்துல உங்கள் முன் பல தடைகள் வரும். இந்த சனி பெயர்ச்சியால் நீண்ட கால பாதிப்புகளை நீங்கள் அனுபவிக்கலாம். நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. மேலும் அவர்களின் கடின உழைப்பின் பலனை உங்களால் அனுபவிக்கவே முடியாது. விரக்தியுடன் வாழ்க்கையை அணுக வேண்டிய நேரங்களும் வரும். ஆனால் சனி பகவானின் தாக்கம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டதால் இனி எந்த ஒரு தீங்கான விளைவுகளும் அவர்களை தாக்காது. இருப்பினும் ஒவ்வொரு அடியும் எச்சரிக்கையுடன் வைக்க வேண்டும். அடுத்து meenam. மீன ராசியில சனி நீண்ட காலம் நீடிப்பதால அதனால் ஏற்படும் அனைத்து சவால்களையும் அனுபவிக்க வேண்டும். இந்த காலகட்டத்துல நீங்கள் நிதி ரீதியாக பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். மேலும் வேலை மற்றும் வியாபாரத்துல எதிர்பாராத இழப்புகள் ஏற்படலாம். ஆனால் சனியின் நிலை வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் கடுமையான பிரச்சனைகளை அடிக்கடி சந்திக்க வேண்டிய நிலை வராது என்பது சற்று ஆறுதலான விஷயம். இருந்தாலும் வரப்போகிற நாட்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த எந்த விஷயமும் நடக்காது அப்படிங்கிறத மறந்து விடாதீங்க. மேலும் இது வந்து ஒரு பொது பலனே தவிர உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க போய் பார்த்தாதான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.